சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கிறேன் நம்ம பணம் வாங்காம உள்ளதோ மாதிரி நாங்களும் காசு கொடுத்தாண்டா வாங்கி சாப்பிடுறோம் காசி நாங்க பிரிச்சு காசி அது இன்னைக்கு போக நாளைக்கு வரும் மனுஷனுக்கு குணம் தாங்க பிரிச்சு குணம் பெருசுன்றா ஏன்டா பணத்துக்கு பிச்சை எடுக்கிறேன் அந்த நிலைமைக்கு நீங்க கொண்டுட்டு வந்து விட்டுட்டீங்க இன்னைக்கு நீங்க இருக்கிற அந்த வீடு யாரு கட்டணும் தெரியுமா யாரு கட்டுறது யாரா தெரியா சொல்ற மண் குடிச்சியில வாங்குறாங்க தொழிலாளி அவன் கட்டுனது அவன் எந்த குடிச்சியில வாழ்ந்தா எனக்கு என்ன பணம் வாங்காமையா கட்டணும் சாயந்தரம் ஆனவனே சல்லி ரெண்டுக்கிட்டு தான்டா போயிருக்கான் ஒவ்வொரு பயிலும் பாலிடிக்ஸ் பேசுறான் பாலிடிக்ஸ் பரதேசி பசங்க பாலிடிக்ஸ் போடா